புரட்டாசி மாசம் கடகராசிக்கு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் மனோகாரகராக இருக்கிறதுனால மனசில் நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய, மனசில் நினைச்சதை ஜெயித்து காட்டக்கூடிய, மலையளவு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் கூட அதை வந்து சாதாரணமாக கடுகளவு மாற்றி அதில் வந்து சாதனை பண்ணக்கூடிய, குறிப்பாக மற்றவர்களால் முடியாத பல விஷயங்களை வந்து நீங்கள் முடித்து காட்டக்கூடிய, ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்களை சரளமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப் போகுது.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி ராசி அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு ஆட்சி பலம் அப்படிங்கிறத விட
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மிதுன ராசிக்கு எந்த அளவு இருக்கும் அப்படின்றத கடந்த நிகழ்ச்சியில சொன்னீங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில நான் கேட்க போறது புரட்டாசி மாசம் கடகராசிக்கு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதம் கை நிறைய காசு பண தன லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக அமையும் அப்படிங்கிறது உண்மை.
Okay sir.
பொதுவாகவே தமிழ் மாதங்களில் சித்திரை மாதம் அல்லது புரட்டாசி மாதம் அல்லது ஆடி மாதம் அல்லது பங்குனி மாதம் அல்லது மார்கழி மாதம், இந்த மாதிரியான மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து தடைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்
புதிய முயற்சிகள் வந்து கைகூடி வாராது அப்படிங்கிறத விஷயங்களை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ஆமா.
ஆனால் கடகராசியை பொறுத்தளவுக்கு எந்தெந்த மாதம் ஆகாத மாதமாக சொல்லப்பட்டிருக்குதோ அந்த மாதங்களில் தான் தோதான முடிவெடுப்பாங்க, மேலாக சம்பாத்தியம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
கலிகாலத்துக்கு கடக ராசி சிறப்பான ராசியாக ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே சாஸ்திரத்தால் சான்றோர்களால் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி சான்றோர்களால் சொல்லப்பட்ட அந்த விஷயங்கள் சந்தேகமே இல்லாமல் சந்தோஷமாக நடக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் கடகராசிக்கு அமைய போகுது.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த தருணத்தில் கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் கடக ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது மிக மிக சிறப்பு.
ம் ம்
பொதுவாகவே சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்துன்னு வைங்களே, நிறைய விஷயங்கள் வந்து சுலபமாக நடக்கும், அது பெருமையாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.
ம் ம் ம்
பெரிய பெரிய முயற்சிகளுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு சில விஷயங்கள் சிறிய சிறிய முயற்சிகளுக்கு பெரிய பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த புரட்டாசி மாதம் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ம்
உங்களுடைய மனசில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான முடிவு, மலிவான விஷயமா இருந்தது அப்படின்னா அதை தெளிவாக ஒதுக்கக்கூடியது, அல்லது உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சரியான திட்டமிடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும்.
ம் ம்
சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் மனசில் நினச்சேன் உடனே நடந்துருச்சு அப்படிம்பாங்க.
அ. ஆமா.
அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களையும் மட்டுமே நினைக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அதாவது கடகராசிக்கு அமைய போகுது.
ம்
எதனால?
உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் மனோகாரகராக இருக்கிறதுனால மனசில் நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய, மனசில் நினைச்சதை ஜெயித்து காட்டக்கூடிய, மலையளவு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் கூட அதை வந்து சாதாரணமாக கடுகளவு மாற்றி அதில் வந்து சாதனை பண்ணக்கூடிய, குறிப்பாக மற்றவர்களால் முடியாத பல விஷயங்களை வந்து நீங்கள் முடித்து காட்டக்கூடிய, ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்களை சரளமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைய போகுது.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ராசி அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு ஆட்சி பலம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுக்கும்.
ம்.
அல்லது முன்னேற்றங்களுக்கு உண்டான திட்டமிடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாவது நடக்கும். ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உடனே நடக்காது.
ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களை முன்னிறுத்தி செயல்படுத்தக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக, கெடுத்து பார்க்கக்கூடிய இந்த உலகத்தில் நல்ல விஷயங்களை கொடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்துக்கு கடக ராசிக்கான சிறப்பு.
சார், கடகராசி வந்து இந்த மாசத்துல அவங்களுக்குமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து பண வரவு வந்து நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்களா சார்? இப்ப பண வரவு அதிகமா இருக்கும்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம செலவும் செய்வோம் இல்லையா? இந்த செலவை வந்து குறைக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா சார்?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதத்தில் தனம் ஸ்தானத்தில் வந்து ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால செலவு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது.
ஓகே.
ஆனால் ஒருவர் செலவு செய்யணும் அப்படின்னா அதற்கு வரவு வேணும் இல்லையா?
ம். ஆமா.
கையில் காசு இருந்தால் செலவு பண்ணலாம்.
ம்.
காசு இல்லாதவங்க ஜம்முனும் இருக்க முடியாது, கம்முன்னு தான் இருந்தாகணும். அந்த வகையில் அந்த செலவு பண்ணுவதற்கு உண்டான வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த புரட்டாசி மாதம் கடகராசிக்கு அமைய போகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.
ஆமா சார். ம்.
அதே மாதிரி என்னதான் செலவுகளுக்கு உண்டான வரவு இருந்தால் கூட அந்த வரவு கம்மியாக இருந்துன்னு வைங்களே, செலவு அதிகமாகும், தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
கடன் அப்படிங்கிறது நிறைய ராசியை சேர்ந்தவங்க வாங்குறாங்க.
ஆமா.
அந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரச்சனையாகாமல் தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஆனால் கடகராசியை பொறுத்தளவுக்கு மிக மிக கௌரவம் பார்க்கக்கூடிய, முன்கோபம் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கடன் வாங்கி பிரச்சனை வருது அப்படிங்கிறத விட பிரச்சனையை இவங்களே உருவாக்குவாங்க அப்படிங்கிறத உண்மை.
ம்.
அந்த மாதிரியான கடன் இல்லாத கௌரவமான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பொதுவாகவே மலை மேல் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கலாம்.
ம்.
உதாரணமாக மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை சொல்லலாம், திருப்பரங்குன்றம், பழனிமலை, அதே மாதிரி திருத்தணி, இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளில் மலை மீது முருகன் இருக்கிறாரு.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சொந்த தெய்வமாக நினைச்சு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே வரக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகளை தவிர்த்து மிகப்பெரிய நன்மைகளை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ம். ம். சரி, இப்போ பார்த்தோம்னா கடகராசியில வந்து கடன் வாங்குறதும் இருக்கும், அவங்க ஒரு கௌரவமாகவும் அந்த கோபம் வந்து அவங்களுக்கு வெளிப்படும், அதை எப்படி கையாளணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.